தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு ஒரு கிராமவாசி வந்தார். தலைவிரி கோலமாக, பயணம் செய்த அதே களைப்போடு, பயணம் செய்த அதே ஆடையோடு, தன்னுடைய வீட்டுக்கு கூட செல்லாத ஒரு நிலைமையில் ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வருகை தருகின்றார்கள். இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். எங்கேயாவது வெளியூர் பயணம் நம்ம சென்றோம் சொன்னா நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போகணும். பள்ளிவாசலில் வந்து நாம் இரண்டு ரக்காத்துகளை தொழுது விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ஹதீஸை இமாம்கள் நமக்கு சொல்லி காமிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எனக்கு கட்டாயமாக்கப்பட்ட தொழுகையை குறித்து எனக்கு நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் என் மீது கடமையாக்கின தொழுகையை குறித்து நீங்கள் எனக்கு சொல்லி தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழரே, ஐந்து வக்து ஃபர்து தொழுகையை அல்லாஹ் உன் மீது கடமையாக்கி இருக்கின்றான். ஐந்து வக்து ஃபர்து தொழுகையை அல்லாஹ் உங்கள் மீது கடமையாக்கி இருக்கின்றான். நீங்கள் விரும்பினால் சுன்னத்துகளை நஃபீதுகளை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம். அடுத்து அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என் மீது எந்த தர்மத்தை கடமையாக்கி இருக்கின்றான் என்று எனக்கு சொல்லுங்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்துடைய விஷயங்களை அந்த சஹாபிகளுக்கு எடுத்து விளக்கி சொல்கின்றார்கள். அடுத்து அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என் மீது கடமையாக்குற நோன்பை குறித்து நீங்க சொல்லிக் கொடுங்க. இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கடமையாக்குன கடமை அல்லாஹ் கட்டாயம் என்று என் மீது விதித்த அந்த நோன்பை குறித்து நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழரே, எதிர்வரக்கூடிய ரமலான் மாதத்தில் முப்பதோ அல்லது இருபத்தொன்பது நாட்களோ நீங்கள் நோன்பு வைப்பது உங்கள் மீது கட்டாய கடமை. நீங்கள் விரும்பினால் அதிகப்படுத்திக் கொள்ளலாம், அதாவது சுன்னத்து நஃபீலுகளை என்ன செஞ்சுக்கலாம், வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னவுடன் அந்த கிராமவாசி சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொன்னதிலிருந்து நான் எதையும் கூட்டவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன். இதை என் உயிர் போகக்கூடிய தருவாய் வரையிலும் நான் கடைபிடித்துக் கொள்வேன். என்ன சொல்றாங்க? என் உயிர் போகக்கூடிய தருவாய் வரையிலும் நான் என்ன செய்வேன், இந்த நோன்பையும் இந்த தொழுகையையும் இந்த ஜக்காத்தையும் நான் கடைபிடித்துக் கொள்வேன் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், அருமை தோழர்களே, சொர்க்கத்தில் உள்ள ஒரு மனிதரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இதோ செல்கின்றாரே இந்த கிராமவாசி, இவரை பார்த்துக் கொள்ளுங்கள், அவர் சொர்க்கவாசி. அவர் சொன்னதில் அவர் உண்மையாளராக இருந்தால்.
ரமலானுடைய மாதத்துல நாம் நோன்பு வைத்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு ஐடென்டிட்டியை அல்லாஹ் கொடுக்கிறான், ஒரு அடையாளத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். என்ன அடையாளம்? சொர்க்கவாசி என்பதற்கான ஒரு ஐடென்டிட்டி, ஒரு அடையாளம் எதுங்க? இந்த ரமலானுடைய மாதத்தில் முப்பது நாட்கள் இறைவனால் கடமையாக்கப்பட்ட நோன்பை நாம் வைப்பது. அப்ப நோன்பு வைப்பது என்பது எல்லோர் மீதும் கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை.